Apple jam வீட்டிலையே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ஸ் வச்சு உப்பு கொஞ்சம் லெமன் ஜூஸ் சேர்த்து வீட்லேயே ஆப்பிள் ஜாம் செஞ்சு ஹெல்த்தியாக சாப்பிடலாம் வாங்க. பிரெட் ஜாம் சாப்பிட எல்லாருக்குமே பிடிக்கும். அதை கடையில் வாங்காமல் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாமல் ஆப்பிளும் சர்க்கரையும் மட்டும் வச்சு செய்யலாம் வாங்க.
Square சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த அருமையான ஆப்பிள் ஜாம் ரெசிபி செய்கிறதுக்கு நான் ஒம்பது ஆப்பிள் எடுத்திருக்கேன். ஆப்பிள் எல்லாத்தையும் நல்லா கழுவி சுத்தமாக எடுத்துக்கலாம். அந்த ஆப்பிளோட தோல், உள்ளே இருக்கிற விதை பகுதி, காம்பு இதெல்லாம் எடுத்துட்டு நல்லா துண்டுகளாக பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கட் பண்ண கட் பண்ண கொஞ்சம் கருப்பாக தான் செய்யும். நம்ம எல்லா ஆப்பிளையும் இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி துண்டு துண்டாக நறுக்கி எடுத்துக்கலாம். எல்லா ஆப்பிளையும் தோல் எல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணதுக்கு ஒரு தட்டு நிறைய ஆப்பிள் துண்டுகள் கிடச்சிருக்கு. இதை இப்போது நல்லா அடிகனமான பாத்திரம் அடுப்பில் வச்சு அந்த பாத்திரத்தில் இந்த ஆப்பிள் மொத்தத்தையும் கொட்டிக்கலாம். கனமான பாணலியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இதுக்கு தே ஒரு கால் கிலோ அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். ஆப்பிளோட டேஸ்ட்டும் இனிப்பாக இருக்கிறனால சர்க்கரை கம்மியாகவே போதும். சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. வெறும் ஆப்பிளும் சர்க்கரையும் மட்டும் சேர்த்து மிதமான தீயில் கலந்து விடலாம். இப்போ இந்த சர்க்கரையே கரைஞ்சி கரைஞ்சி உங்களுக்கு நல்லா தண்ணி கொடுக்கும். சர்க்கரை தீஞ்சிராமல் இருக்கிறதுக்காக அடிகனமான பாத்திரம் வச்சு மிதமான தீயிலேயே நல்லா கலந்து விடணும். கொஞ்ச நேரம் கலந்து விட்டப்புறம் சர்க்கரையெல்லாம் நல்லா க கரைய ஆரம்பித்து தண்ணியாக நிற்கும். இப்போ இதுக்கு நம்ம எந்த கலரும் சேர்க்க தேவையில்லை. அது நேச்சுரலாகவே நல்லா கலரான ஜாம் கிடைக்கும். இப்போ ஆப்பிள் எல்லாம் அந்த சர்க்கரையோட தண்ணியிலேயே நல்லா வேகணும். ஆப்பிள் நல்லா சாஃப்டாக வெந்து நல்லா நசுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்மாஷர் வச்சோ இல்லை ஒரு டம்ளர் இல்லைன்னா சமமான அடிப்பகுதி இருக்கிற கிண்ணம் எதையாவது திருப்பி வச்சு நல்லா அழுத்தி விடலாம். இப்போ அதை ஆப்பிள் எல்லாமே நல்லா நசுங்கி கரையிற அளவுக்கு நம்ம அதை ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். கரண்டிலேயோ இல்லை எதுலேயோ உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி நல்லா அதை ஸ்மாஷ் பண்ணிவிடுங்க. மிக்சியில் அரைக்கிறத விட இப்படி செய்யும்போது நல்லா டெக்ஸ்டர் கிடைக்கும். இந்த ஜாம் வந்து ரொம்ப கூழ் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் திப்பி திப்பியாக நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி நல்லா நசுக்கி விடுங்க. ஆப்பிள் எல்லாம் வெந்ததும் நல்லா இந்த மாதிரி நசுக்கி விடுங்க. இப்போ சர்க்கரையோட தண்ணியும் ஆப்பிளும் சேர்ந்து வெந்து கட்டியாகி வருது. ஒன்று ரெண்டு கட்டி இருந்தாலும் அந்த கரண்டியிலேயே நல்லா நசுக்கி விட்ட மாதிரியே கலந்து கலந்து விடுங்க.
இப்போ நல்லா திக்காக வந்துடுச்சு. ஆப்பிள் ஜாம் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. நம்ம இதில் வேறு எதுவும் சேர்க்கலை, கலரோ இல்லை வேறு ப்ரிசர்வேட்டிவ்ஸோ எதுவும் சேர்க்கலை. நம்ம சர்க்கரையும் ஆப்பிளுமே நமக்கு நல்ல கலர் கொடுத்துருக்கு. நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும் இந்த ஜாம். நல்லா அழுத்தி அழுத்தி விட்டு கட்டி இல்லாமல் கலந்து விடுங்க. நம்ம vizhisquare சேனலில் ஏற்கனவே மாம்பழத்தில் ஜாம் செஞ்சுருக்கோம், நெல்லிக்காயிலையும் ஜாம் செஞ்சுருக்கோம். அந்த வீடியோலாம் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நல்ல ஜாம் பக்குவத்துக்கு திக்காகி வந்துடுச்சு இந்த ஆப்பிள் ஜாம். இந்த டைமில் நம்ம சர்க்கரையோட இனிப்பை அதிகப்படுத்தி காட்டுறதுக்காக ஒரு துளி உப்பு சேர்த்துக்கிறோம். சால்ட்டு ஒரு சிட்டிக்கை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். உப்பு எல்லா பக்கமும் நல்லா கலக்கிற மாதிரி இப்போ நல்லா கலந்து விடலாம். அப்போ தான் ஆப்பிளோட டேஸ்ட்டும் சர்க்கரையோட டேஸ்ட்டும் நல்லா எடுப்பாக தெரியும், நல்லா இனிப்பாக இருக்கும். இப்போ இதுக்கு ப்ரிசர்வேட்டிவாக ஒரே ஒரு ஸ்பூன் லெமன் சேர்த்துக்கலாம். இது கொஞ்ச நாளைக்கு கெடாமல் இருக்கும். இன்னும் கொஞ்சம் இந்த புளிப்பு சேரும்போது டேஸ்ட்டும் இன்னும் நல்லா இருக்கும். ஒரே ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ் மட்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். இப்போ இந்த ஜாம் ஓரளவு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலந்து விட்டு எல்லாம் சர்க்கரை, உப்பு, க லெமன் ஜூஸ் எல்லாம் நல்லா கலந்ததும் இந்த மாதிரி திக்கானதும் இறக்கி ஆற வச்சுக்கலாம். இப்போ இந்த நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை நல்லா கழுவி காய வச்ச ஈரம் இல்லாத பாட்டிலில், கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். ஈரம் படாமல் பார்த்துக்கிட்டோன்னா ஒரு வாரம் பத்து நாள் கூட நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு வேணுன்னும் போது யூஸ் பண்ணிக்கலாம். ஹெல்த்தியான டேஸ்டியான வீட்லேயே செஞ்ச ஆப்பிள் ஜாம் எப்படி இருக்குன்னு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா கலர் சேர்க்காத அருமையான ஆப்பிள் ஜாம். நம்ம vizhisquare சேனலில் மற்ற ஜாம் வகைகளும் ஸ்வீட்ஸும் எல்லாம் வீடியோ போட்டிருக்கோம். எல்லாம் பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த ஆப்பிள் ஜாம் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது பாருங்கள், நம்ம ஜாமை ப்ரெட்டில் ஸ்ப்ரெட் பண்ணி காட்டியிருக்கோம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்டியாகவும் பார்க்கறதுக்கு நல்லா அட்ராக்டிவாகவும் இருக்கும் இந்த ஆப்பிள் ஜாம். இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸாகவோ இல்லை டிஃபனுக்கு அப்புறம் லஞ்சுக்கு நடுவில் ஸ்நாக்ஸாகவோ குழந்தைங்களுக்கு ஜாம் போட்டு கொடுத்து அனுப்பலாம். வீட்லேயே செஞ்ச ஒரு திருப்தி இருக்கும் நமக்கு, ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்படி ஈஸியாகவும் ஹெல்த்தியாகவும் ஆப்பிள் ஜாம் நம்ம வீட்லேயே செஞ்சு பாருங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு ஆப்பிள் ஜாம் எப்படி இருந்தது, டேஸ்ட்டு நல்லா இருந்ததான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம vizhisquare சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.